வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கடகராசிய பத்தி. அவங்களோட ஜோதிட அமைப்புல ஒரு பெரிய ரகசியம் இருக்குன்னு நம்ம ஆதாரம் சொல்லுது. அது என்னன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? வாங்க உள்ள போலாம். சுமை தூக்கி, இந்த ஒரு வார்த்தையில தான் கடகராசிக்காரங்களோட மொத்த வாழ்க்கையும் அடங்கியிருக்குன்னு நம்ம ஆதாரம் சொல்லுது. இது வெறும் பேர் இல்ல, அவங்களோட விதியோட ஒரு சுருக்கம்னே சொல்லலாம்.
சரி, இந்த சுமை தூக்கிங்கிற பேர் அவங்களுக்கு ஏன் வந்துச்சு? அதோட உண்மையான அர்த்தம் என்ன? அதை நாம இப்போ பார்க்க போறோம்.
நம்ம ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, கடக ராசிக்காரங்களோட வாழ்க்கை ஒரு நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் மாதிரி கிடையாதாம். அது ஒரு மேரத்தான். அதுவும் எப்படிப்பட்ட மேரத்தான்னா, மத்தவங்களுக்காக பொறுப்புகளை சுமந்துகிட்டே ஓடுற ஒரு முடிவே இல்லாத மேரத்தான்.
பாருங்க, அவங்களோட கடமை எப்பவுமே முடியறதே இல்ல. சின்ன வயசுல பெத்தவங்களுக்காக, கல்யாணம் ஆனதும் கணவன் அல்லது மனைவிக்காக, அப்புறம் குழந்தைங்களுக்காக, கடைசியில பேர குழந்தைங்களுக்காகன்னு வாழ்க்கை முழுசும் இந்த சும கை மாறிக்கிட்டே இருக்கு பாருங்க.
சரி, இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அவங்களோட விதி ஏன் இப்படி இருக்கு? இதுக்கு பின்னாடி இருக்கிற ஜோதிட காரணத்தை இப்ப நாம பார்க்கலாம் வாங்க.
ஜோதிடத்துல பாதகஸ்தானம்னு ஒண்ணு இருக்கு. அப்படின்னா என்னன்னு சிம்பிளா சொல்லணும்னா, அது தடைகளோட வீடு. கடகராசிக்காரங்களோட பிரச்சனைகளை புரிஞ்சுக்க இந்த ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. ரிஷபராசியை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கும் ராசிநாதன் பதினொன்னாம் வீட்ல உச்சம்தான். கடகராசிக்கும் அதே மாதிரி தான் பதினொன்னாம் வீட்ல உச்சம். ஆனா அந்த பதினொன்னாம் வீடு கடகத்துக்கு மட்டும் பாதகஸ்தானமா அமைஞ்சிடுது. அதாவது தடைகள் வர வீடா இருக்கு. இந்த ஒரு சின்ன வித்தியாசம்தான் அவங்க தங்களுக்கு தாங்களே பிரச்சனைகளை உருவாக்கிக்கிறதுக்கு காரணம்னு ஆதாரம் சொல்லுது.
சரி, இந்த பாதக ஸ்தானத்துல உச்சம் அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையில நிஜமா எப்படி வேலை செய்யுது? என்ன நடக்குது?
இதோட விளைவு என்ன தெரியுமா? மத்தவங்களுக்கு உதவி பண்ணணுங்கிற ஒரே காரணத்துக்காக கடகராசிக்காரங்க தங்களுக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சே சில விஷயங்கள்ல போய் மாட்டிக்குவாங்களாம். அவங்க எப்படி சுயமாகவே சுமைகளை ஏத்திக்கிறாங்கன்னு நம்ம ஆதாரம் சொல்ற மூணு உதாரணங்களை பாருங்க. ஒன்னு, மத்தவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போட்டுட்டு கடைசில கடனை இவங்களே கட்டுறது. ரெண்டு, நண்பர்களுக்கு பெரிய தொகைய கடனா கொடுத்துட்டு அவங்க ஏமாத்திட்டு போனதும் கஷ்டப்படுறது. மூணு, நம்ம ரகசியங்களை நம்பி ஒருத்தர்கிட்ட சொல்லி அவங்க அதையே நமக்கு எதிரா பயன்படுத்துறது. இந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்க அடிக்கடி மாட்டிக்கிறாங்கன்னு சொல்லப்படுது.
ஆனா இந்த கஷ்டமான வாழ்க்கை அவங்களுக்கு ஒரு பாடத்தை கத்துக் கொடுக்குது. குறிப்பா ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு ஞானம் வருமா. அதாவது இந்த உலகத்துல யாரையும் முழுசா நம்பக்கூடாது, ரொம்ப ஜாக்கிரதையா வாழணும்னு புரிஞ்சுக்குவாங்க. இது அவங்களோட மொத்த கண்ணோட்டத்தையுமே மாத்திடும்.
இவ்ளோ பிரச்சனைகள் இருந்தாலும் கடக ராசிக்காரங்க கிட்ட வெற்றிக்கு தேவையான எல்லா தகுதியும் இருக்கு. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் மிஸ் ஆகுதுன்னு நம்ம ஆதாரம் சொல்லுது.
அப்போ அவங்க விதிய மாத்தி வெற்றிய பார்க்க தேவைப்படுற அந்த ஒரே விஷயம் என்ன? அதுதான் இப்போ நாம தெரிஞ்சுக்க போறோம். அது ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். நம்ம ஆதாரம் சொல்ற மாதிரி அவங்களுக்கு தேவை ஒரே ஒரு சாவிதான்.
சரி, அந்த சாவியை எங்க தேடுறது? இதுக்கு நம்ம ஆதாரம் ஒரு குறிப்பிட்ட ஆன்மீக வழிய காட்டுது.
அந்த சாவி புட்டபர்த்தி சாய்பாபா கிட்ட இருக்குன்னு ஆதாரம் சொல்லுது. இங்க ஒண்ணு முக்கியமா கவனிக்கணும். இந்த பரிந்துரை முழுக்க முழுக்க அந்த ஆதாரத்தை வழங்கியவருடையது.
ஏன் குறிப்பா புட்டபர்த்திய பத்தி சொல்றேன்னா, எனக்கு சில சகுனங்கள், நிமித்தங்கள் கிடைச்சது, இயற்கை எனக்கு கொடுக்க நினைச்ச செய்தி இதுதான்னு அந்த பேச்சாளர் சொல்றார். அவர் வார்த்தைகள்ல இதை பார்க்கும்போது நாம நடுநிலையா இதை அணுக முடியும்.
சரி, எப்படி அவரோட தொடர்பு கொள்றது? புட்டபர்த்தி அல்லது பெங்களூரு ஒயிட் ஃபீல்டுல இருக்கிற ஆசிரமத்துக்கு போகலாம். இல்லனா அவரோட போட்டோவை வச்சு வேண்டிக்கலாம். ஏன், உங்க போன்ல இருக்கிற அவரோட படத்தை மனசுல நினைச்சு தியானம் செஞ்சா கூட போதும். நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், முழுசா சரணடைஞ்சு நம்ம மனசுல இருக்கிற பாரத்தை இறக்கி வைக்கணும்.
சரி, இப்படி செஞ்சா அந்த சாவியை கண்டுபிடிச்சா என்ன நடக்கும்? என்ன பலன் கிடைக்கும்? இப்போ நீங்க ஒரு ஆயிரம் கிலோ பாரத்தை சுமந்துட்டு இருக்கீங்கன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. கடகராசிக்காரங்களோட மனச்சுமை கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான்.
ஆனா அந்த பாரத்தை இறக்கி வச்சதுக்கு அப்புறம் அது வெறும் நூறு கிலோவா மாறிடும். யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய நிம்மதி கிடைக்கும்னு.
இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஆயிரம் கிலோ தூக்க பழகுன ஒருத்தருக்கு நூறு கிலோங்கிறது ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. அது மாதிரி தான் உங்க சும முழுசா போகாது, ஆனா அது உங்களுக்கு ஒரு பாரமாவே தெரியாத அளவுக்கு லேசாயிடும். நம்ம ஆதாரம் கடைசியா என்ன சொல்லுதுன்னா, நீங்க இந்த பாதைய பின்பற்ற ஆரம்பிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கும்.
இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். உங்க வாழ்க்கையில இருக்கிற மிகப்பெரிய சுமையில ஒரு தொண்ணூறு சதவீதம் குறைஞ்சா அந்த சுதந்திரத்தை வச்சு நீங்க முதல்ல என்ன செய்வீங்க? யோசிச்சு பாருங்க.